இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சி கூட நடக்க இருக்குது. நம்முடைய சமய வகுப்பு மாணவி கூட்டாலுமூடு பத்ரேஸ்வரி பள்ளிக்கூடத்தினுடைய மாணவி, அவங்களுக்கு ஒரு இறை அருள்னால சிறப்பான என்ன அப்படின்னா நல்ல ஞாபக சக்தி. அந்த ஞாபக சக்தி எவ்வளவு அதிகம் இருக்கு அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் வருஷம், ஐம்பதாயிரம் வருஷம்னா ஒரு கற்பனை பண்ண முடியுதா? ஐம்பதாயிரம் வருஷம். ஐம்பதாயிரம் வருஷத்துல நீங்க ஏதாவது ஒரு ஆங்கில தேதியை சொன்னீங்கன்னா அந்த ஆங்கில தேதி என்ன கிழமைன்னு சொல்லி அந்த சகோதரி சொல்லிடுவாங்க. உங்களுக்கு நேற்றைக்கு என்ன கிழமைன்னு கேட்டா நமக்கு மறந்து போகுது. அவங்க ஐம்பதாயிரம் வருஷத்தின் கிழமையை சொல்லிடுவாங்களாம். அந்த மாணவியை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். வந்திருந்தாங்களே, அவங்க கையில ஒரு மைக் கொடுங்க ரவி. ரவி இப்ப நீங்க ஒரு ஆனா ஒரு விஷயம், நீங்க கேட்கிற வருஷத்துக்கு கிழமை உங்களுக்கு தெரிஞ்சா சரியா சொல்லாங்க, யாரையும் சொல்லிட்டு. அதனால கிழமை பிரச்சனை. அதனால யாருக்கெல்லாம் கிழமை ஞாபகம் இருக்கோ அவங்க அவங்க பிறந்த தேதியை சொல்லணும். பிறந்த தேதியை திரும்ப கொஞ்சம் கவனமா சொல்லணும். ஏன்னா பிறந்த தேதி ஒண்ணா இருக்கும், பள்ளிக்கூடத்துல வேற ஒண்ணு கொடுத்துருங்க. எனக்கு அப்படிதான்
அதான் அதான்.
ஜாதகத்துல இருக்க கிழமை தேதி ஞாபகம் இருக்கணும், சரியா? நீங்க இதுல எங்களுக்கு மைக் வந்துருக்கு, மைக் வந்து அவங்க கையில கொடுங்க மைக் வந்து.
இல்ல, இல்ல, நீங்க மைக் அவங்ககிட்ட இருக்கட்டும்,
ஆ சரி, ஆ நீங்க உங்களுக்கு மைக் வேணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம். ஆ அவங்க கேட்பாங்க, சார் கேட்பாங்க.
இருபத்தி ஒண்ணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது.
Tuesday.
Correct.
ஆ இப்படி இனி இப்படி யாரா யார் வேணா கேட்கலாம்.
பதினாறு நாலு பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
எழுபத்தி ஒன்று.
Thursday.
நீங்களும் கேட்கலாமா? நீ யார் வேணா கேட்கலாம். உங்க பிறந்த நாளை கேளுங்க, கிழமை ஞாபகம் இருக்கு தானே? ஏன் ஒவ்வொரு ஆளா? ஆ
பதினாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
பதினாறு பன்னெண்டு தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, nineteen ninety seven fourteen fourteen fourteen
பதினாறு
Sunday.
ஆ கொஞ்சம் முன்ன வந்து கேளுங்கம்மா, அவங்களை கேட்கணும் இல்லையா? அதுக்கு பிறகு நீங்க தப்பா சொல்லிட்டாங்க சொல்லக்கூடாது.
ஜூன் பத்து.
பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. Nineteen ninety nine zero.
Tuesday.
இல்ல, ஒரு காரியம் நான் முதல்ல நேற்று அன்னைக்கு வரும்போதே கவனிச்சேன். நீங்க அந்த டேட் ஆங்கிலத்துல சொன்னா கொஞ்சம் எளிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆங்கிலத்துல சொல்லிடுங்க.
ஜூன் பத்து நைன்டி சிக்ஸ்.
இல்ல இல்ல, இங்க கேக்குறாங்க.
ஜூன் பத்து.
பத்து சொல்லக்கூடாது, டென் சொல்லுங்க.
Sunday.
ஆ, இனி சொல்லுங்க.
Nineteen ninety July twenty two nineteen ninety. July twenty two nineteen ninety nine zero.
Sunday.
August sixteen eighteen eighty six.
கொஞ்சம் சரியா கேக்குதான்னு தெரியல.
August August sixteen eighteen eighty six.
Monday.
ஆ, correct. வேற யாரு? சீக்கிரம், கொஞ்ச நேரம் தான்.
Twenty nine eleven two thousand twenty nine.
Thursday.
கொஞ்சம் மற்றவங்க பேசாதீங்க.
இருபது இருபது
Twenty eight one nineteen forty four.
இருபது இருபத் one
Friday.
குழந்தைன்னு கேட்டா அது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு பாரு.
Ten one two thousand eight.
Thursday.
September twenty two two thousand eight. September twenty two two thousand eight.
Monday.
Twenty eight seven ninety seven.
Friday.
என்ன யாரும் கேட்கலையா? போதுமா?
Tuesday.
Correct. அந்த அவங்க ten four twenty twenty two
Ten four twenty twenty two. Ten four twenty twenty two.
Sunday.
சரியா? ஆ,
Wednesday.
Two thousand eight.
Thursday.
Correct.
Friday.
Four ten nineteen seventy two.
Wednesday.
Ah, correct. போதும்னு நினைக்கிறேன் இல்லையா? ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன் இல்லையா? இது இதுக்கு போதும் இல்லையாம்மா? போதுமா?
Thank you.
இந்த இந்த மாணவிக்கு நம்முடைய ஸ்ரீராமகிருஷ்ண சேவா சங்கம் சார்பாக பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை கொடுக்கிறோம். இதுதானே?
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.